திமுகவில் உரிய அந்தஸ்தை பெற வேண்டுமென்றால் தமிழகம் முழுவதும் திமுக வேட்பாளர்களை தோற்கடித்து மூன்றாம் நான்காம் இடத்துக்கு தள்ள வேண்டுமென மு க அழகிரி மீண்டும் சூளுரைத்தார். நெல்லை முன்னாள் எம்எல்ஏவும் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவருமான மாலை ராஜாவின் இல்ல நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த அழகிரி திமுகவில் மானத்தோடு வாழவும் மரியாதை கிடைக்கவும் இழந்த அந்தஸ்தை பெறவும் வேண்டுமென்றால் திமுக வேட்பாளர்களை தோற்கடிப்பதுடன் மூன்றாம் நான்காம் இடத்துக்கு தள்ள வேண்டும் என சூளுரைத்தார். வேட்பாளர்களிடம் இருந்து பணத்தை பெறவே மு க ஸ்டாலின் பிரச்சாரம் என்ற பெயரில் ஊர் ஊராக சென்று கொண்டிருப்பதாகவும் அப்போது அவர் கூறினார்.
மானத்தோட வாழணும், நமக்கெல்லாம் திருப்பி இந்த அந்தஸ்து கிடைக்கணும், உண்மையா உழைக்கிறவங்களுக்கு இந்த கட்சியில மரியாதை கிடைக்கணும். இந்த கட்சிக்கு தலைவரா வரணுமோ, பொருளாளராக வரணுமோ, பொதுச் செயலாளராக வரணும்னா எனக்கு ஆசை கிடையாது. உங்களுக்காக தான் உங்களுக்காக தான் நான் இங்க வந்து நிற்கிறேன். அதான் முக்கியம். அதுக்காக தான் சொல்றேன், நீங்க வந்து இவரை மூணாவதோ நாலாவது இடத்துக்கோ கொண்டு வரணும். அதுதான் உங்களுடைய லட்சியம். நான் அவரை தோற்கடிக்கன்னு சொல்ல மாட்டேன். மூணாவது இடத்துக்கு நாலாவது இடத்துக்கு கொண்டு வந்தா போதும். ஏதாவது ஓட்டு போடுங்க, நாலாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கு வர மாதிரி ஓட்டு போட வைங்க. அதுதான். இப்ப என்ன சார், தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் வேலைக்கு போறீங்க, அது என்ன உண்மையா போறீங்களா? ஒரு கூட்டத்துக்கு எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு சொல்லட்டுமா இங்க எல்லார்ட்டையும்? நான் இங்க என்ன வழிச்செலவு வாங்கிட்டு இங்க வந்திருக்கேன்? கிடையாது. நான் என் சொந்த செலவுல வந்திருக்கேன். நீ அங்க போனா கூட்டம் முடிஞ்சோடனே கெஸ்ட் ஹவுஸ்ல உட்காந்து ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வழிச்செலவு கொடுக்குறாங்க உனக்கு. அதுக்காக போறீங்க, உழைக்கிறதுக்காக போறீங்களா? நான் ஒரு உறுதியா சொல்றேன், பல இடங்கள்ல திமுக மூணாவது தான் வரப்போகுது. தொண்டர்களுக்கு அவ்வளோ வெறுப்புணர்ச்சி வந்துருச்சு.
முன்னதாக நெல்லை வந்த அழகிரிக்கு கங்கை கொண்டான் பகுதியில் ஆதரவாளர்கள் சிறப்பான வரவேற்பை கொடுத்தனர்.